ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 2/5/1974. அவ்யக்த பாப்தாதா மதுபன். தந்தைக்கு சமமாக அனைத்து குணங்கள் நிரம்பியவர்களாக ஆகுங்கள். பாப்தாதா கேட்குறாங்க, தன்னைத்தானே மாஸ்டர் ஞானக்கடல் அப்படின்னு நினைக்கிறீங்களா? எப்படி ஞானக்கடல் அனைத்து சக்திகளினால் நிரம்பியிருக்கிறாரோ அதே மாதிரி தன்னையும் அனைத்து பிராப்திகளினால் நிரம்பியவராக அனுபவம் செய்கிறீங்களா? தேவதைகளினுடைய பொக்கிஷத்தில் கிடையாது அப்படிங்கிற அந்த பொருள் எதுவுமே இல்லை அப்படிங்கிற பழமொழி இருக்குது. இந்த பழமொழி பிராமணர்களுக்காக கூறப்பட்டதா அல்லது தேவதைகளுக்காகவா? அனைத்து சமஸ்காரங்களையும் பிராமண வாழ்க்கையிலேயே நீங்கள் அனுபவம் செய்கிறீங்க. ஏன்னா இப்போ அனைத்து சமஸ்காரங்களையும் நீங்கள் உங்களில் நிரப்பிக்கொண்டு இருக்கீங்க. அப்படி மகிமை செய்யப்பட்ட சமஸ்காரத்தை இப்பொழுதிலிருந்தே நீங்கள் அனுபவம் செய்கிறீங்களா? ஏன்னா இந்த நேரம் உயர்ந்ததிலும் உயர்ந்த பாப்தாதாவின் குழந்தைகள் நீங்கள். ஆனால் தேவதை வாழ்க்கையில் நீங்கள் மாஸ்டர் சர்வ சக்திவான் அப்படின்னு அழைக்கப்பட மாட்டீங்க. இப்போ கடலின் குழந்தைகளாக இருக்கீங்கன்னா கடலுக்கு சமமாக நிரம்பியவராக இப்பொழுது இருப்பீங்களா அல்லது எதிர்காலத்தில் இருப்பீங்களா? ஞானக்கடல் தந்தை குழந்தைகளை அனைத்திலும் நிரம்பியவர்களாக இப்போ ஆக்குறார். ஆகையினால தான் இறுதி நிலையினுடைய மகிமையா சர்வகுண சம்பன்னம், 16 கலைகள் நிரம்பியவர், சம்பூர்ண நிர்விகாரி மற்றும் சம்பூர்ண அஹிம்சாவாதி. மகிமையில் கூட அனைத்தின் கூடவே சம்பன்னம் மற்றும் சம்பூர்ணம் அப்படிங்கிற அந்த வார்த்தை இருக்குது. இந்த சம்பன்ன நிலையினுடைய ஆஸ்தி தந்தை மூலமாக இந்த பிராமண வாழ்க்கையில் தான் கிடைக்கிது. இப்போ நீங்கள் உங்களுடைய ஆஸ்தியின் அதிகாரியாக இருக்கீங்களா அல்லது இனிமேல் தான் ஆகணுமா? எப்பொழுதிலிருந்து தந்தையின் குழந்தையாக ஆனீங்களோ அப்பொழுதிலிருந்தே ஆஸ்தியினுடைய அதிகாரியாக ஆகிட்டீங்க. ஆஸ்தியாக என்ன இருக்குது? ஆஸ்தியில் அனைத்து பிராப்தியும் இருப்பதாக மற்றும் அனைத்தும் அளவில்லா பொக்கிஷமாக அனுபவம் செய்கிறீங்களா?
நீங்கள் ஆஸ்திக்கு அதிகாரியாக இருக்கீங்கன்னா அதிகாரிக்கான அடையாளமாக என்ன இருக்கு? அதிகாரி தந்தைக்கு சமமாக எப்பொழுதும் நன்மை செய்பவர், இரக்க மனமுடையவர், மகா ஞானி, குணதானி, ஒவ்வொரு எண்ணம், ஒவ்வொரு சொல், ஒவ்வொரு செயல் மூலமாக தந்தையை சாட்சாத்காரம் செய்விக்கக்கூடியவர், சாட்சாத் தந்தைக்கு சமமாக இருப்பார். அந்த மாதிரி அதிகாரியினுடைய மகிமையாகத்தான் அவருடைய வாழ்க்கையில் இல்லைங்கிற பொருளே இல்லை அப்படின்னு பாடப்பட்டிருக்கு. யார் அனைத்திலும் நிரம்பியவராக இருப்பாரோ அவருடைய கண் மற்றும் புத்தி யார் பக்கமும் எதன் பக்கமும் மூழ்கிறதில்லை. அவர் எப்பொழுதும் ஆன்மீக போதையில் இருப்பார். அநேக வீணான எண்ணங்கள்ல இருந்து மற்றும் அநேக பக்கங்களில் புத்தி மற்றும் பார்வை போவதில் இருந்து விலகி இருப்பார். அனைத்து கவலைகளில் இருந்து விடுபட்டு மேலும் தந்தை மூலமாக கிடைச்சிருக்கும் பொக்கிஷத்தை எப்பொழுதும் சிந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க. அவருக்கு வேற எண்ணங்களை எண்ணுவதற்கு நேரமே இருக்காது. ஏன்னா தந்தை மூலமாக கிடைச்சிருக்கும் பொக்கிஷங்களை தனக்காகவும் மற்ற ஆத்மாக்களுக்காகவும் கொடுப்பது மற்றும் தாரணை செய்வதில் அவங்க ரொம்ப பிஸியாக இருக்காங்க. அனைத்தையும் விட மிகப்பெரிய தொழில், அனைத்தையும் விட மிகப்பெரிய தானம் அல்லது அனைத்தையும் விட மிகப்பெரிய புண்ணியம் அப்படின்னு எப்படி சொன்னாலும் அது இதுதான். இவ்வளோ உயர்ந்த காரியம் மற்றும் உயர்ந்த தானம் புண்ணியத்தை விட்டுட்டு வேறு என்ன செய்வார்? மற்ற சின்ன சின்ன வீணான காரியம் செய்வதற்கும் மற்றும் எண்ணத்தை உருவாக்குவதற்கும் நேரம் கிடைக்குதா? அல்லது காரியத்தை செய்து முடிச்சிட்டீங்க அதனால நேரம் கிடைக்குதா? செய்து முடிக்கலைன்னா பின்பு எங்கேருந்து நேரம் வரும்? இவ்வளோ பெரிய காரியத்தில் பிஸியாக இருக்கக்கூடியவங்க பின்பு பொம்மை விளையாட்டில் ஏதாவது பிராப்தி இருக்குதா என்ன? ஆகையினால ஏதாவது ரிசல்ட் கிடைக்குதா? இவ்வளோ பெரிய மனிதனாக இருந்து ஒவ்வொரு அடியிலும் பல கோடி மடங்கு வருமானம் செய்யக்கூடியவர், மேலும் அவர் இந்த மாதிரி பொம்மைகளுடைய விளையாட்டு விளையாடுகிறார் அப்படின்னா அவரை மிகப்பெரிய புத்திசாலின்னு சொல்லலாமா? வீணான எண்ணம் பொம்மைகளுடைய விளையாட்டு தானே. இதுவரையிலும் கூட அந்த மாதிரி குழந்தை பருவத்தினுடைய சமஸ்காரம் இருக்குதா என்ன?
யாருக்கு தன்னுடைய தேவையான மற்றும் நெருக்கமான சைத்தன்ய சக்திகள், எண்ணங்கள் மற்றும் புத்தி, மேலும் மனம் மற்றும் புத்தியின் மேல் கட்டுப்பாடு இல்லை, அதிகாரம் இல்லை அல்லது வெற்றி இல்லை அப்படின்னா அவங்க உலகின் சுயராஜ்யத்தின் அதிகாரியா மற்றும் வெற்றி ரத்தனமாக எப்படி ஆக முடியும்? முடியுமா? எந்த ராஜ்யத்தின் முக்கியமான அதிகாரி தன்னுடைய அதிகாரத்தில் இல்லைன்னா இந்த ராஜ்யம், அதாவது ஆட்சி ஸ்திரமான தொடர்ந்து நிலையாக மற்றும் தடையற்றதாக நடக்க முடியுமா? இந்த மனம் மற்றும் புத்தி, ஆத்மா உங்களுடைய நெருக்கமான சக்திகள் மற்றும் முக்கிய ராஜ்ய அதிகாரி மற்றும் காரியம் செய்வதற்கான அதிகாரிகள். ஒருவேளை அவையும் உங்கள் கட்டுப்பாட்டில் இல்லை அப்படின்னா அந்த மாதிரியானவரை என்னென்னு சொல்லலாம்? மிகப்பெரிய வெற்றி அடைந்தவர் அப்படின்னா அல்லது மிகப்பெரிய பலகீனமானவர் அப்படின்னா? ஆகையினால உங்களுடைய முக்கிய ராஜ்ய அதிகாரி உங்களுடைய அதிகாரத்தில் இருக்குதா அப்படின்னு உங்களை நீங்களே பாருங்கள். ஒருவேளை இல்லை அப்படின்னா உலக ராஜ்ய அதிகாரி மற்றும் ராஜாவாக எப்படி ஆவீங்க? தன்னுடைய சிறு சிறு வேலைக்காரர்களே தனக்கு ஏமாற்றம் கொடுக்குறாங்கன்னா அந்த மாதிரியானவரை மகாவீரன் அப்படின்னு சொல்ல முடியுமா? நாங்கள் சட்டம் மற்றும் ஒழுங்கு நிரம்பிய ராஜ்யத்தை ஸ்தாபனை செஞ்சிட்ருக்கோம் அப்படின்னு சவாலும் விடுறீங்க. அப்படி சவால் விடுறவங்களுடைய இந்த சிறு சிறு வேலையாட்கள், அதாவது கர்ம இயந்திரங்கள் தன்னுடைய சட்டம் மற்றும் ஒழுங்கிலேயே இல்லை, மேலும் அவரே வேலையாட்களின் வசமாகி இருக்கிறார் அப்படின்னா அந்த மாதிரியானவர் உலகில் சட்டம் மற்றும் ஒழுங்கை ஸ்தாபனை செய்ய முடியுமா? ஒவ்வொரு கர்ம இயந்திரங்களும் எந்த அளவு தன்னுடைய அதிகாரத்தில் இருக்குது, இதை சோதனை செய்யுங்க. மற்றும் இப்பொழுதிலிருந்தே வெற்றி அடையும் சமஸ்காரத்தை தாரணை செய்யுங்க. பாப்தாதாவினுடைய பெயரை புகழடைய செய்பவர்தான் தந்தைக்கு சமமாக சம்பன்னமானவர்களாக இருக்கிறாங்க. அந்த மாதிரி இஷாரா மூலம் புரிந்து கொள்ளக்கூடிய ஒவ்வொரு வேலையாட்களையும் தன்னுடைய இஷாரா மூலம் செய்விக்கக்கூடிய ஒவ்வொரு ஆத்மாவை தந்தையின் பக்கம் இஷாரா கொடுக்கக்கூடிய, எப்பொழுதும் தன்னுடைய அதிகாரத்தை அனுபவத்தில் கொண்டு வரக்கூடிய, எப்பொழுதும் சம்பன்னமான மற்றும் எப்பொழுதும் வெற்றி அடையும் அந்த மாதிரி விவேகம் நிறைந்த குழந்தைகளுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள், இரவு வணக்கம் மற்றும் நமஸ்காரம்.
நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.